ஓம் நமச்சிவாய வாழ்க. நமது மனித உடம்பில் எழுபது பர்சன்ட் வரை தண்ணீர் உள்ளது என்பதையும், அந்த நீர் ஹெச் டூ ஓ இரண்டு ஹைட்ரஜன் மூலக்கூறினாலும் ஒரு ஆக்சிஜன் மூலக்கூறினாலும் உருவாக்கப்படுகிறது என்பதும் நமக்கு தெரிந்ததே. ஆனால் நாம் அருந்த வேண்டிய நல்ல தண்ணீரின் மூலக்கூறு அமைப்பு மேலுள்ள படத்தில் இருப்பது போல இருக்க வேண்டும். நாம் நல்ல தண்ணீரை அருந்தும் பொழுது ஒரு ஹைட்ரஜன் மூலக்கூறு நம் ஆரோக்கியத்தையும், மற்றொரு ஹைட்ரஜன் மூலக்கூறு நம் ஆனந்தத்தையும், ஆக்சிஜன் மூலக்கூறு நம் இளமையையும் பாதுகாக்கிறது. நாம் குடிக்கும் தண்ணீரின் மூலக்கூறு அமைப்பு மேலுள்ள படத்தில் உள்ளது போல் இருப்பதால் நாம் குடிக்கும் தண்ணீரே நம்மை பிணி மூப்பு சாக்காட்டிற்கு இட்டுச் செல்கிறது என்பது ஒரு உண்மையாகும். இந்த வீடியோவின் முன்பாதியில் நான் காவிரி தண்ணீரை நேரடியாக குடிக்கும் பொழுது எடுக்கப்பட்ட போட்டோவை உங்கள் பார்வைக்கு வைத்துள்ளேன். அதன் பின் என் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டி நான் கோவில்பட்டியைச் சேர்ந்த ரைட்வே நிறுவனத்தின் அல்கா குளோ, அனி குளோ, ஆராசைன் என்ற துணை உணவு வகைகளை பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பயன்படுத்தி வருகின்றேன். எனக்கு இருந்த குணமாக்க முடியாத பல நோய்கள் குணமானதுடன் தொண்ணூத்தி மூணு கிலோ எடையிருந்த நான் எழுபத்தைந்து கிலோ எடைக்கு குறைந்தேன். என் நரைமுடி எல்லாம் பிளாக் ஆனதை காண முடிந்தது. நான் இதுவரை ஒரு முறை கூட டை அடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ரைட்வேயின் துணை உணவுகளை உபயோகிக்கும் பொழுது எடுத்த போட்டோக்களையும் உங்கள் பார்வைக்கு வைத்துள்ளேன். மனித குலத்தை பிணி மூப்பு சாக்காட்டிலிருந்து பாதுகாக்க ரைட்வே நிறுவனத்தின் முப்பு கலந்த துணை உணவு வகைகளான ஆல்கா குளோ, அனி குளோ, ஆராசைன், நியூரோ டிராப்ஸ், பீட்டா சீல்டு, குளுக்கோசேப், ஆர்கோ பிளஸ் ஆகியவற்றை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள W W W dot Rightway global dot in வலைதள பக்கங்களை பார்க்கவும்.